அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பரிசுத்த நாமத்தின் பலத்தோடு இந்த வெள்ளிக்கிழமையின் காலையின் வாழ்த்துக்களை ஆசீர்வாதத்தோடு நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு வந்திருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய கிருபை தங்கி இருப்பதாக. மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். காலைதோறும் எழுப்புகிற தேவன் இந்த ஆயத்த நாளின் காலை வேளையில் நம்மை தட்டி எழுப்பி அவருடைய வார்த்தைகளை கேட்பதற்கு நம்மை அழைத்த கிருபைக்காய் ஆண்டவருக்கு நன்றிகளை ஏறெடுத்து வந்திருக்கின்ற உங்களுக்கும் இந்த வெள்ளிக்கிழமையின் காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. இன்றைக்கு முப்பத்தி நான்காவது சங்கீதத்தை குறித்து நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த முப்பத்தி நான்காவது சங்கீதம் இருபத்தி ரெண்டு வசனங்கள் அடக்கப்பட்ட ஒரு அதிகாரம், ஒரு சங்கீதம். இது இந்த முப்பத்தி நான்கு முப்பத்தி நான்காவது சங்கீதம் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட எல்லோருக்கும் அநேக மனன சங்கீதங்களிலே இதுவும் ஒரு சங்கீதம் என்று நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். ஏனென்றால் இது நமக்கு நல் ஆலோசனையை கொடுப்பது மாத்திரமல்ல, வழிவிலகி செல்லக்கூடிய பாவ வாழ்க்கையில் வாழ்கிற பிள்ளைகளுடைய ஜீவிதத்தை மாற்றி போடக்கூடிய ஒரு சங்கீதம். முப்பத்தி இரண்டாவது சங்கீதத்தில் நாம் வாசித்தோம், எவனுடைய பாவங்கள் மூடப்பட்டதோ, எவனுடைய அக்கிரமங்களை கர்த்தர் மன்னிக்கிறார், எவனுடைய மீறுதல்களை தேவன் நினையாமல் இருக்கிறாரோ அவன் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டிருக்கு. எவனுடைய இருதயத்தில் கபடமில்லாது இருக்கிறதோ. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் இந்த முப்பத்தி நான்காவது சங்கீதத்தை நாம் பதினோரு வசனங்கள் வரை தியானிப்போம். மீண்டும் நாளை இந்த வசனங்களை குறித்து தியானிக்கப் போகிறோம். அந்த வசனத்தை தாவீது இப்படி துவக்குகிறார். கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவருடைய துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும். கர்த்தருக்குள் என் ஆத்துமா மேன்மை பாராட்டும், சிறுமைப்பட்டவர்கள் அதை கேட்டு மகிழ்வார்கள். கர்த்தர் கர்த்தருடைய துதியை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும் என்று சொல்லுகிறார். கர்த்தருக்குள் என் ஆத்துமா மேன்மை பாராட்டும், சிறுமைப்பட்டவர்கள் அதை கேட்டு மகிழ்வார்கள். தாவீது தன்னுடைய தேவன் மீது வைத்திருக்கிற தன்னுடைய நம்பிக்கையை அவர் வெளிப்படுத்தி காண்பிக்கும்போது தேவன் அவருக்கு செய்த அனுகூலங்களை பிரதிபலித்து காண்பிக்கிறார்.
என்னோடே கூட கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள், நாம் ஒருமித்து அவருடைய நாமத்தை உயர்த்துவோமாக. எனக்கு ஆண்டவர் செய்தது போல உங்களுக்கும் ஆண்டவர் செய்ய காத்திருக்கிறார். என்னோடு கூட நீங்கள் அவருடைய துதியை சேர்ந்து மகிமைப்படுத்துங்கள், அவர் உங்கள் உயர்த்துவார் என்று அவர் பாடுகிறார். நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கிவிட்டார். கர்த்தரை சேவித்தேன், தேடினேன், என் ஆண்டவர் எங்கே என்று தேடினேன். அவர் எனக்கு செவி கொடுத்து எனக்கு இருக்கக்கூடிய எல்லா பயத்தையும் என்னை விட்டு அகற்றிவிட்டார். அன்பு பிள்ளைகளே, அவர் சொல்லுகிற வார்த்தை, அவர்கள் அவரை நோக்கி பார்த்தார்கள், அவர்கள் பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. யார் கர்த்தரை தேடினார்களோ, கர்த்தருடைய முகத்தை தேட ஆசைப்பட்டார்களோ, அவருடைய முகங்கள் ஒரு நாளும் இருள் அடையவில்லை, அவருடைய முகங்கள் மாறாக பிரகாசமாய் இருந்தது என்று அவர் தாவீது சொல்லுகிறார். இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனுடைய எல்லா இடுக்கண்களுக்கும் நீங்களாக்கி என்னை மீட்டு கொண்டார் என்று சொல்லுகிறார். நாம் கூப்பிடுகிற கூக்குரலுக்கு மறு உத்தரவு கொடுக்கிற தேவன் யாராயிருந்தாலும் சரி, என்னை நோக்கி கூப்பிடு என்றுதான் அவர் சொல்லுகிறார். ஜெபத்தை கேட்கிற யாவரும் என்னிடத்தில் வருவார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படி என்றால் நாம் கூப்பிடும்போது பிரதியுத்தரம் கொடுக்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு என் எல்லா இடுக்கண்களுக்கும் நீங்களாக்கி என்னை மீட்டுக் கொண்டார் என்று சொன்னார். இன்றைக்கு ஆண்டவர் வார்த்தைகளை நாம் எப்படி நாம் ஏற்றுக்கொள்ளப் போகிறோம்? கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்கள் மேல் சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, சற்று நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஆண்டவரோடு இசைந்திருக்கிற அந்த அனுபவத்திலே தேவனுக்குள் பெற்ற அனுபவங்கள் எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது என்பதை யோசித்து பார்ப்போம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் தேவனுக்குள் இருக்கிற அந்த அனுபவங்களுடைய வல்லமைகள் நம்ம எந்த அளவு பலப்படுத்துகிறது என்பதை சற்று யோசித்து பார்ப்போம். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்க, தேவனே, உம்முடைய கிருபை எவ்வளவு அருமையானது, அதனால் மனுபுத்திரர் உம்முடைய செட்டைகளின் நிழலிலே வந்து அடைகிறார்கள் என்று முப்பத்தி ஆறாவது சங்கீதம் ஏழாவது வசனம் சொல்லுகிறது. அவருக்கு பயந்தவர்களுக்கு அவருடைய கிருபை சூழ்ந்து கொள்ளும் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தருக்கு பயந்தவர்களுடைய பிள்ளைகள் பாளையம் இறங்கி அவருடைய தூதர்கள் அவர்களை காத்துக்கொள்வார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவரால் மேல் நம்பிக்கையாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அன்பு பிள்ளைகளே, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அனுபவ ரீதியாக நீங்கள் சாட்சி பகரக்கூடும். கர்த்தர் யாருக்கு நல்லவர்?
சற்று யோசிப்போம். வேதாகமத்தில் ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, கர்த்தர் எல்லோருக்கும் நல்லவரா? சற்று யோசிப்போம். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த அனுபவத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். யாருக்கு கர்த்தர் நல்லவர்? எழுபத்தி மூன்றாவது சங்கீதம் ஒன்றாவது வசனம் சொல்லுகிறது, சுத்த இருதயமுள்ள இஸ்ரவேலருக்கு கர்த்தர் நல்லவராகவே இருக்கிறார். யாருக்கெல்லாம் சுத்த இருதயம் காணப்படுகிறதோ அவர்கள் எல்லோருக்கும் கர்த்தர் நல்லவர் என்பதை வேதாகமம் அங்கு நமக்கு சுட்டி காண்பிக்கிறது. புலம்பல் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது, அவர் சொல்லுகிறார், தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிற ஆத்துமாக்களுக்கும் கர்த்தர் நல்லவராய் இருக்கிறார். மூன்று குணங்கள். ஒன்று, சுத்த இருதயமுள்ள பிள்ளைகள், அவருக்காக காத்திருக்கக்கூடிய பிள்ளைகள், அவரை தேடுகிற பிள்ளைகள். இந்த மூன்று குணங்கள் யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவர்களுக்கு கர்த்தர் நல்லவர் என்று வேதம் சொல்லுவதை நாம் கேட்டோம். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, எப்படி ருசி பார்ப்பது? கர்த்தர் நல்லவர் என்பதை எப்படி ருசி பார்ப்பது? ருசி பார்ப்பதற்கு நாம் வாயைத்தான் பிரயோகப்படுத்த வேண்டும். மாறாக எப்படி நாம் ஆண்டவருக்கென்று நம்மை ருசி பார்க்கிற அனுபவத்தை நாம் ஏற்றுக்கொள்வது என்றால், இங்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை முப்பத்தி யோபுவின் புஸ்தகம் முப்பத்தி இரண்டாவது அதிகாரம் நான் வாசிக்கும்போது அவர் சொல்லுகிற வார்த்தை என்ன என்றால், தேவ வார்த்தைகளிலே தேவனுக்குள் மகிமைப்படுகிற ஒரு அனுபவத்தை நாம் எப்படி பார்க்கிறோம் என்பதை ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஆண்டவர் சொல்லுகிறார், யோபு பனிரெண்டு பதினொன்று, வாயானது போஜனத்தை ருசி பார்க்கிறது போல செவியானது கர்த்தருடைய வார்த்தைகளை ருசி பார்க்க வேண்டும். ருசி பார்ப்பதற்கு வாய் அல்ல, செவி என்று இங்கு வேதம் சொல்லுகிறது. அதை குறித்து யோபு இருபத்தி மூன்று பன்னிரெண்டிலே வாசிப்போம் என்றால், அவர் உதடுகளின் கற்பனைகளை விட்டு நான் பின்வாங்குவது இல்லை, அவருடைய வாயின் வார்த்தைகளை எனக்கு வேண்டிய ஆகாரத்தை காட்டிலும் நான் அதிகமாய் காத்து கொண்டேன். அன்பு பிள்ளைகளே, வாயானது போஜனத்தை ருசி பார்க்கிறது போல செவியானது தேவனுடைய வார்த்தைகளை ருசி பார்க்க வேண்டும். அப்படி என்றால் கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, அவருடைய வார்த்தைகளை நாம் அனுபவ ரீதியாக ருசித்து பார்த்திருக்க வேண்டும், வாசித்து பார்த்திருக்க வேண்டும், மகத்துவங்களை பெற்றிருக்க வேண்டும் என்று இங்கு சங்கீதக்காரர் சொல்லுகிறார்.
ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்தில் நாம் ஆண்டவருக்கு பயப்படுகிற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்கும்போது ஆண்டவர் நமக்கு இப்படிப்பட்ட அனுகூலங்களை கற்றுக் கொடுக்கிறார். கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, அவருக்கு பயந்திருங்கள், அவருக்கு பயந்தவர்களுக்கு குறைவு இல்லை. சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாய் கிடக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மை குறைபடாது என்று சொல்லுகிறார். கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, அவருக்கு பயந்திருங்கள். கர்த்தருக்கு பயப்படுதல் என்றால் என்ன? அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை நீதிமொழிகளின் புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் இப்படி சொல்லுகிறது: தீமையை வெறுப்பது கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். தீமையை வெறுப்பது தான் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். நம்முடைய வாழ்க்கையில் தீமை இல்லாத ஒரு வாழ்க்கை காணப்பட வேண்டும் என்றால் அப்படிப்பட்ட வாழ்க்கை தான் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் என்று வேதம் கற்றுக் கொடுக்கிறது. எனவே தாவீது சொல்லுகிறார், சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாய் கிடக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது. பிள்ளைகளே, வந்து எனக்கு செவி கொடுங்கள், கர்த்தருக்கு பயப்படுதலை நான் உங்களுக்கு போதிப்பேன் என்று சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த பதினோரு வசனங்களில் நாம் கற்றுக்கொண்ட நல்ல பாடம், கர்த்தருடைய வார்த்தைகளை ஏற்று அந்த வார்த்தைகள் எப்படி நமக்கு சந்தோஷத்தை, மகிழ்ச்சியை, ஆத்ம பசியை போக்குகிறது என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். எந்த நிலையிலும் தீமை இல்லாத மனிதர்களாக நாம் வாழ வேண்டும். எந்த நிலையிலும் கர்த்தருடைய பின்பற்றி நடக்கிற ஒரு அனுபவத்தோடு நம்முடைய வாழ்க்கை காணப்பட வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த முப்பத்தி நான்காவது சங்கீதம் பதினோராவது வசனம் வரைக்கும் நாம் கற்றுக்கொண்ட நல்ல பாடத்தின்படி நம்முடைய வாழ்க்கையை நாம் தேவனுக்கு ஒப்புக் கொடுக்க தேவ சமூகத்தில் நம்ம ஒப்புக் கொடுப்போமா? அன்பு ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை கேட்ட எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் இந்த முப்பத்தி நான்காவது சங்கீதத்தின் மகத்துவங்களை நாங்கள் கற்றுக்கொண்டோம். கர்த்தருக்கு பயப்படுதல் என்றால் என்ன? கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள் என்று எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறீர். எல்லா நிலைகளிலும் நாங்கள் உமக்கு உகந்த பிள்ளைகளாக ஜீவிக்க எங்களை மேன்மைப்படுத்த வேண்டும் என்று இந்த சங்கீதத்தை எங்களுக்காக வைத்திருக்கிறீர். கேட்ட நாங்கள் ஒவ்வொருவரும் அதன்படி நடக்க எங்களுக்கு பலத்தை தாரும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, மீண்டும் கேட்ட சத்திய வசனங்கள் நம்முடைய வாழ்க்கையில் சாட்சிக்குள்ளாக இருக்கும் என்று நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். தொடர்ந்து மீண்டும் நாம் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் ஜி கே ராபர்ட். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. ஆமென்.